குட்டீஸ், இந்த வீடியோ டிவிஷன் சம்மு போட போகிறோம். நீங்கள் இப்போ தான் வந்து உங்களுக்கு சம் வந்து இந்த டிவிஷன் வருது அப்படின்னா உங்களுக்கு இந்த மெத்தட் ஈஸியாக புரியும். நான் என்ன சொல்ல போகிறேன், எப்படி போட போகிறோம், இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் டிவிஷன் போட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து டேபிள்ஸ் வந்து தெரியணும். ஓகேவா? அந்த டேபிள்ஸ் வந்து நீங்கள் சைடில் எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போ வகுத்தலில் வந்து டைப் ஒன் வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து ஈஸியாக உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறனால நான் டைப் ஒன் டைப் டூ அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபார்ட்டி சிக்ஸ் டிவைட் டூ. ஓகேவா? நாற்பத்தி ஆறு வகுத்தல் ரெண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை எப்படி போடணும் சம் அப்படின்னா இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. எழுதிச்சா எழுதி எழுதியாச்சா? ஃபார்ட்டி சிக்ஸ். ஓகேவா? ஃபார்ட்டி சிக்ஸ்ன்னு எழுதியாச்சு. இப்போ டிவைட் டூன்னு எழுதிட்டோம். ஓகேவா? ஃபார்ட்டி சிக்ஸ் டிவைட் டூ. ஓகேவா? இப்போ இந்த நம்பரில் பாருங்க, கொஸ்டினில் ஃபஸ்ட்டு இருக்கிறத நம்ம உள்ளார எழுதணும். வகுத்தல். ஓகேவா? எந்த டேபிள் யூஸ் பண்ணுறோமோ அதை வெளியே எழுதிக்கணும். ஓகேவா? உங்களுக்கு எந்த வாய்ப்பாடு கொடுத்துருக்காங்களோ அதை சைடில் எழுதிக்கோங்க. டேபிள்ஸ் வந்து சைடில் எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் மட்டும் நம்ம பார்க்குறோம். இந்த சிக்ஸை வந்து மறைச்சிக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன நம்பர் இருக்குது? ஃபோர் மட்டும்தான் இருக்குது. இந்த ஃபோர் வந்து செகண்ட் டேபிளில் எத்தனை முறை வந்திருக்குன்னு பாருங்க. ஓகேவா? ஃபோர் வந்து எத்தனை டைம்ஸ் வந்து செகண்ட் டேபிளில் வந்திருக்கு பாருங்க. ஆன்சர் ஃபோர் வந்து எங்கே வந்திருக்கு? இங்கே வந்திருக்கா? இப்போ செகண்ட் டேபிளில் டூ டைம்ஸ் நமக்கு வந்திருக்கு. ஓகேவா? பாருங்க, இங்கே டூவா டூ டைம்ஸ் வந்து நமக்கு வந்திருக்கு. இதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட். ஓகேவா? அப்போ டூ டூ சார் ஃபோராம். அப்போ இங்கே எழுதிக்கோங்க டூ டூ சார் ஃபோர். ஓகேவா? எழுதிக்கிச்சா எழுதிக்கிட்டாமா? இது கொஸ்டின். இப்போ டூ டூ சார் ஃபோர் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதிட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் டிஜிட் மட்டும் எடுத்து நம்ம எழுதியிருக்கோம். ஓகேவா? அடுத்து வந்து இப்போ கழிங்க. நாலில் நாலு போனால் ஃபோர் மைனஸ் ஃபோர், இதை வந்து மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபோரில் ஃபோர் போனால் ஜீரோன்னு கிடைக்கும். ஓகேவா? அடுத்த டிஜிட்டை வந்து கீழே இறக்கிக்கோங்க. இங்கே இறக்கிக்கோங்க. ஓகேவா? இப்போ சிக்ஸ்ன்னு நம்ம இறக்கியாச்சு. ஓகேவா? இந்த சிக்ஸ் வந்து செகண்ட் டேபிளில் எத்தனை முறை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஓகேவா? சிக்ஸுங்கிற நம்பர் செகண்ட் டேபிளில் எத்தனை முறை வந்திருக்கு? இப்போ டேபிளுக்கு வாங்க. சிக்ஸ்ன்னு நமக்கு ஆன்சர் எங்கே கிடைக்குது? இங்கே கிடைக்குதா? செகண்ட் டேபிளில் எத்தனை முறை? த்ரீ டைம்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஓகேவா? டூ த்ரீ தான் சிக்ஸ். ஓகேவா? அப்போ ரெண்டு மூணு ஆறு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. அப்போ மூணுங்கிறத நம்ம எங்கே எழுதணும்? மேலே எழுதணும். சிக்ஸ்க்கு மேலே எழுதிக்கணும். இப்போ பெருக்குங்க. டூ த்ரீ சா சிக்ஸ். ஓகேவா? இப்போ மறுபடியும் நீங்கள் மைனஸ் பண்ணுங்க. சிக்ஸில் சிக்ஸ் போனால் நமக்கு என்ன? ஜீரோவா? அப்போ நமக்கு ஆன்சர் என்ன? டுவெண்ட்டி த்ரீ தான் ஆன்சர். புரிஞ்சிச்சா குட்டீஸ் உங்களுக்கு? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.